அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, எந்த நிலையிலையும் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல மறக்கவே கூடாது, எது நடந்தாலும். ஆ மக்களே, அப்போ தான் நம்ம அவருக்கு உண்மையாக இருக்கோம். அதாவது உண்மையான அன்பு இறைவனிடமிருந்து மட்டும்தான் வருது. அந்த அன்பை நாம் சுவைக்கும் பொழுது என்ன நடந்தாலும் அது நமக்கு லேசான காரியமாக தான் தெரியும். ஏனென்றால் அவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கார் அல்லவா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஆறு இறை வார்த்தை பதினெட்டிலிருந்து இருபது முடிய. மாறா தன்மையுடைய இவை இரண்டையும் பொறுத்தவரையில் கடவுள் உரைத்தது பொய்யிருக்க பொய்யாயிருக்க முடியாது. அடைக்கலம் தேடும் நாம் நம் கண்முன் எதிர்நோக்கியுள்ளதை விடாமல் பற்றி கொள்வதற்கு தளரா ஊக்கம் கொண்டிருக்க வேண்டும். இந்த எதிர்நோக்கே நம் உள்ளத்திற்கு பாதுகாப்பான உறுதியான நங்கூரம் போன்றுள்ளது. இது கோவிலின் திரைச்சீலைக்கு அப்பால் சென்று சேர்ந்திருக்கிறது. நமக்கு முன்னோடியாய் அந்த திரைச்சீலையை கடந்து இயேசு அங்கே சென்று சேர்ந்திருக்கிறார். மெல்கிசேதேக்கு முறைப்படி என்றென்றும் தலைமைக்குரு என்னும் நிலையில் நம் சார்பாக அவர் அங்கு சென்றிருக்கிறார். Praise the Lord. இயேசு இயேசு எதுக்காக வந்தார்? கல்வாரி பலியை நமக்கு தருவதற்காக தன்னையே தந்து குருத்துவத்தை ஏற்பட வந்தார், ஏற்படுத்த வந்தார் இல்லையா? அதுதான் இங்கே மெல்கிசேதேக்கே சுட்டி காட்டுறாப்புல. ஏனென்றால் இயேசு அவர் அந்த திரைச்சீலைக்கு ஒப்பானவர். அதாவது திருச்சபை, திருச்சபையில் அவர் இருக்கிறார். அப்போ திருச்சபையில் நம்ம நிறைய என்னதான் செஞ்சாலும் திருச்சபைக்கு நமக்கு ஒத்து போகணும். ஏன்னா நமக்கு இயேசு ஒரு குருவாக இருக்கிறாரு, அவர் நமக்கு எல்லாமே தந்தையிடம் பரிந்து பேசுகிறாரு அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நிறைவானது இருக்கும். ஏனென்றால் கடவுள் உரைத்தது ஒரு நாளும் பொய்யா இருக்க முடியாது. ஏனென்றால் அவர் வார்த்தையான தேவன், வாக்கு மாறாத தேவன். அதை நாம் பெற்றுக்கொள்வதற்காக அந்த எதிர்நோக்கை நாம் அவர் நமக்கு வாக்களித்ததை நாம் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த உறுதி தான் நமக்கு நிறைவான ஆசிரியை தரும். சொன்னவர் அவர் நமக்கு செய்து தருவார். காலம் தாழ்த்தினாலும் அவர் நமக்கு நம்பிக்கைக்குரியவர். ஏனென்றால் அவர் ஒரு காலும் பொய் சொல்ல மாட்டார். நமக்கு அந்த ஆசீர்வாதம் நிறைவேற தடையாக இருப்பது என்ன? நம் குற்றங்களா, நம் செயல்பாடுகளா, நம் சிந்தனைகளா? நாம் எதில் குற்றம் புரிகிறோம்?
அப்படின்னு நம்மளையே நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது சிறு சிறு குற்றங்கள் நமக்குள் என்ன இருந்தாலும் அது வெளிப்படுத்தப்படும். அப்போ அதை நாம் மாற்றிக்கொள்ளும்படி நாம் மன்றாடி அவர்கிட்ட கேட்கும்போது எல்லாமே மாற்றப்படும் இல்லையா? ஏனென்றால் நம் பாவங்களை மன்னிப்பதற்காக இயேசு வந்தார். அதுக்காக தான் அவர் அந்த கல்வாரி பலியை ஏற்படுத்தினார் இல்லையா? அந்த அதுதான் அவர் முதன்மையான குரு. அந்த கல்வாரி பலியின் மூலமாக தான் அவர் நம்மளையே தமக்கு சொந்தமாக்கி கொண்டார். இந்த கல்வாரி பலி இல்லைன்னா நம்ம ஏதாவது விசுவசிப்போமா? இல்லை. அன்னைக்கு மாதிரி ஆடு மாடுகளை பலி கொடுத்த மாதிரி தான் இன்றைக்கி அதை கொடுத்துட்ருப்பாங்க இல்லையா? ஆனால் இயேசுடைய ஒவ்வொரு நாளும் இயேசுடைய திரு ரத்தமும் திருவுடலுமாக மாறும் அந்த இடத்தில் கல்வாரியில் நாம் இருக்கிறோம். அந்த பலியில் நாம் உகந்ததாக பங்கு கொள்கிறோமா? இல்லை ஏனோ தானோன்னு இருக்கோமா? அந்த பலியில் பங்கு கொள்ளும் போது அவரை நாம் அவசங்கைப்படுத்துகிறோமா? இல்லை நம்மளையே வெறுமையாக்கி நமக்காக நம் பாவத்திற்காக என்று நம்மளை தாழ்த்தி அவரோடு நாம் ஒன்றி தந்த கல்வாரி பலியில் இருக்கிறோமா? நாள்தோறும் கல்வாரி பலி பார்ப்போம் என்பது மட்டும் அல்ல, எந்த நிலையிலிருந்து பார்க்கிறோம், எப்படி நாம் அந்த திருவிருந்தை பெற்றுக்கொள்கிறோம், அந்த நற்கருணையை என்று நாம் உணர வேண்டும். அப்படி உணரும் போதுதான் நமக்கு அதில் ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்கும். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் கல்வாரிக்கு பலி போகும்போது நம்ம எங்கே போகிறோம்? ராபோஜன அறைக்கு போகிறோம். ஏன்னா பன்னெண்டு அப்போஸ்தலரையும் கூட்டி வச்சு கொடுத்தாரு. ஆனால் அந்த பன்னிரெண்டு பேரில் ஒருத்தனுக்கு மட்டும்தான் அந்த நற்கருணை கிடைக்கல. யாருக்கு? யூதாசுக்கு மட்டும்தான் கிடைக்கல. ஏன்னா அவன் சாத்தானின் மொத்த உருவமாக இருந்தான் இல்லையா? அவன் எல்லா சேட்டைகளும் அவரை காட்டி கொடுப்பதிலிருந்து, விலை பேசினதிலிருந்து, அவரை முத்தமிடுவதிலிருந்து எல்லாமே. நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? யாரை காட்டி கொடுக்கிறோம்? யாருடைய புறம் கூறுறோம்? தெரியுமே நமக்கு தான். ஏன்னா நம்முடைய வாழ்நாளே அப்படி தானே இருக்குது இல்லையா? ஒன்றுமில்லாமலே நின்ற நம்மளை அவர் நிலைநிறுத்தி வைக்கிறார் அல்லவா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன தேவை என்று தருகிறார் அல்லவா? இதற்கு மேலாக நமக்கு என்ன வேண்டும்? ஏதாவது வேண்டுமா? இல்லை. அதனால் நாம் அவரிடம் முழுமையாக சரண்டராக வேண்டும். அப்படி சரண்டர் அடையும் போதுதான் நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும். ஏனென்றால் நமக்கு முதன்மை குருவாக இருப்பவர் நம் இயேசு. அவரிடம் தான் நாம் அனைத்தையும் ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைக்கும் போதுதான் நமக்கு நிறைவான ஆசீர் கிடைக்கும். இந்த ஆசிரை கேட்டு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் உள்ள இறைவா, உம்முடைய இரக்கத்திற்கு அளவே இல்லையாம் ஆண்டவரே. எங்களுக்காக பலியான தெய்வமே, நாங்கள் எந்த நிலையில் இருக்கிறோம்? எப்படி வாழ்கிறோம்? தேவையானது பெற்றுக்கொண்டு உம்மை புறக்கணிக்கிறோமா? உம்மை கைவிடுகிறோமா? உம்மை மறுதளிக்கிறோமா? ஆமாண்டவரே, எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை நாங்கள் அறியாமல் இருக்கிறோம் ஆண்டவரே. அதையெல்லாம் எங்களுக்கு சுட்டி காட்டி ஒரே நிலையில் தந்தை ஆபிரகாமுக்கு வாக்களித்து அவர் ஒரே நிலையில் இருந்தது போல் நாங்களும் ஒரே நிலையில் இருக்கும்படி தேவரீர் எங்களை வழிநடத்த போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி உங்களுடைய இரக்க பெருக்கத்துக்குள் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.